அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சில திக்ருகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்ருகளை வந்து நீங்கள் உங்களுடைய தொழுகையில், அதுவும் சஜிதால நீங்கள் இதை சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற துவாவை அல்லாஹு தாலா மறுக்காம உடனே அந்த விஷயத்த உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். அது நீங்கள் எந்த மாதிரி கடினமான விஷயமா நீங்கள் கேட்டாலும் சரி, ரொம்ப கஷ்டமான துயரத்துல இருக்கீங்க, பிரச்சனையில இருக்கீங்க, கடன் ரீதியாவோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களுக்காகவோ ரொம்ப மனசு வலியில ரொம்ப வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்துல இருக்கீங்க, அதுல இருந்து அல்லாஹ் தாலா வந்து எனக்கு அந்த விஷயத்த நீக்கினா போதும், எனக்கு இந்த விஷயத்த கொடுத்தா போதும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் ஆசைப்படுவோம்ல, அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா உடனே துவாக்கள் உடனே கபூலாகிறதுக்கு இது ரொம்ப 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 உதவியா இருக்கும். தொழுகையில ஒவ்வொரு சஜிதாலையும் இதை நீங்க ஓதுங்க. ஒரு முறை ஓதுனாலே போதும், கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நாம ஒரு ரகாத்துல இரண்டு சஜிதாக்கள் செய்றோம். இப்ப இருக்கும்போது இரண்டு ரகாத்துல நான்கு சஜிதாக்கள் வருதுல்ல, நான்குலையும் ஒவ்வொன்றுலையும் இந்த ஒவ்வொன்றையும் நீங்க ஓதிட்டே வாங்க. இது மட்டும்தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீங்க நிறைய வேற ஏதாச்சும் திக்ருகள் துவாக்கள் ஓதணும்னாலும் ஓதுங்க. பொதுவா சஜிதால அப்படிங்கும் பொழுது நாம அல்லாஹுக்கிட்ட நம்மளுடைய துவாக்களை கேட்கலாம், அது தப்பு கிடையாது. நம்ம குர்ஆன் வசனங்கள் இப்படித்தான் நம்ம ஓதக்கூடாதும்பாங்க, அதுவும் துவாக்களா இருக்கிற வார்த்தைகளை நம்ம ஓதலாம். அந்த அடிப்படையில நான்கு வசனங்கள், அதாவது நான்கு திக்ருகள், அந்த நான்கையும் ஒவ்வொன்றிலையும் ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய துவா என்னவோ, என்ன தேவையோ, என்ன ஒரு ஆசையில நீங்க இருக்கீங்களோ அந்த ஆசைகளை அந்த தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெறும் கையோட உங்களை அனுப்பவே மாட்டான். ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமான நேரம், அதுவும் தொழுகையில் சஜிதா அப்படிங்கிறது அல்லாஹுவிடம் ரொம்ப மிகவும் நெருக்கமான நேரம். அந்த நேரத்துல நாம கேட்கிற விஷயத்த அல்லாஹ் தாலா நமக்கு உடனே ஆமீன் அப்படின்னு கூறிடுவான். அது நம்ம என்ன மாதிரி கஷ்டத்துல இருந்தாலும் சரி, என்ன மாதிரி கவலையில இருந்தாலும் சரி, கண்டிப்பா அல்லாஹ் தாலா அதுக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். நீங்க கேட்கிற துவாக்கள் கபூலாகவே இல்லை, ரொம்ப நாளா நான் கேட்கிறேன் கபூலாகல, இந்த விஷயம் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூஸ் பண்ணி கூட நீங்க இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான்கு திக்ர்கள். அதுல முதலாவது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதா வஃபில் ஆஹிரதி ஹஸனதன் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆஹிரதி ஹஸனதா வகினா அதாபன்னார்.
இது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு முக்கியமா நம்ம ஓத வேண்டிய திக்ர் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இம்மை மறுமை இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு திக்ர். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்க ஓதுங்க. அடுத்து இரண்டாவது, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அற்புதமான துவா. இது வந்து நம்மளுடைய என்ன மாதிரி தேவையா இருந்தாலும் சரி, அந்த தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒன் ஒண்ணுமே இல்லாத கைவிட்ட நிலை மாதிரி, எதுவுமே இல்லை, யாருமே இல்லை, ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல நின்றுட்டு எந்த ஒரு வஸ் சோர்ஸும் இல்லாம திங்கிறதுக்கா இருந்தாலும் சரி, ஒரு வேலை, இருப்பிடம், இந்த மாதிரி எதுவுமே இல்லாம நிற்கும் பொழுது இந்த ஒரு திக்கரை அவங்க ஓதுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலையை கொடுத்தான், நல்ல வருமானத்தை கொடுத்தான், நல்ல ஒரு உறவு, திருமணம் அவங்களுக்கு நடந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதுங்க. அடுத்து மூன்றாவது, அல்லாஹு மக்ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஸில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலா நியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹு மக்ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலா நியத்தஹு வ சிர்ரஹு. நம்ம செஞ்ச பாவங்களுக்கு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சில விஷயம் நடக்கல, தடைப்படுது அப்படின்னா அது பாவங்களின் காரணமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அந்த பாவத்துக்கு நாம மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்திலிருந்து நமக்கு அல்லாஹ்வோட மன்னிப்பு கிடைச்சிட்டாலே நம்மளோட தேவைகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிரும். நம்ம தெரிஞ்சு தெரியாம செஞ்சது, பகிரங்கமா அந்தரங்கமா செஞ்சது, சின்னது பெருசு, இந்த மாதிரி எல்லா வகையான பாவங்களையும் அல்லாஹ்விடம் நாம மன்னிப்பு கேட்கிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து கடைசியா நாலாவது, ரப்பனா வதகப்பல் துவா. ரப்பனா வதகப்பல் துவா அப்படிங்கும் பொழுது என்னுடைய துவாவை ஏத்துக்கோ இறைவா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இது நான்கையுமே ரொம்ப ஸ்பெஷலானது. இது நான்கு மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. நீங்க மத்த மத்த திக்ருகளும் சேர்த்து இதுல ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க ஓதி துவா கேட்டு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நான் அதிகம் வந்து நான் நிறைய நேரம் வந்து ரப்பனா வத்தகப்பல் துவா அப்படிங்கிறத நான் சஜிதால அதிகம் கேட்பேன். அது கேட்டுட்டு நான் என்னுடைய துவாக்களை கேட்பேன். கண்டிப்பா அல்லாஹ் தஆலா என்னுடைய துவாவை நிறைவேற்றி இருக்கான். அதனால நீங்களும் ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம வாழ்க்கையை நல்ல விதமா ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஐவேளை தொழுகையை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி அமல்களையும் சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க எவ்வளவு பெரிய ஹாஜத்துல ஆசைகளோட காத்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் இந்த தொழுகையின் மூலம் சஜிதாவின் மூலம் கேட்டு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.